சாராய வியாபாரியை மடக்கி பிடித்த காவல்துறை அதிகாரியை வியாபாரி பொதுமக்கள் மத்தியில் திட்டி தீர்த்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த வலையாம்பட்டு பகுதியில் ஏற்கனவே கள்ளச்சாராய வழக்குகள் நிலுவையில் உள்ள பிரபு என்பவர் மீண்டும் கள்ளச்சாராயம் விற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்ததால் காவல்துறையினர் அவரை கைது செய்ய முயன்றனர். அப்போது பிரபு போலீசார் வருவதை அறிந்து தப்பியோடிய நிலையில் எதிரே இருந்த உணவகத்தில் நடப்பட்டிருந்த இரும்பு கம்பத்தில் மோதி தலையில் இரத்த காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்தம் சொட்ட சொட்ட ஓடியவரை செங்கம் பேருந்து நிலையம் அருகே போலீசார் மடக்கி பிடித்தனர். அப்போது பொதுமக்கள் மத்தியில் காவல் உதவி ஆய்வாளரை பிரபு தரக்குறைவாகவும் ஒருமையிலும் பேசினார். இதனையடுத்து போலீசார் பிரபுவை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
என்ன அடிச்சா செய்தான் கடைக்காரன் சொல்லுவான், மாத்தி சொல்லுவான். போலீஸ்காரன் பயந்துன்னு போலீஸ்காரன் பயந்துன்னு மாத்தி சொல்லுவான். அது உண்மை.
போயிட்டு கேட்டுங்க, அவர் என்ன பண்ணாரு?
விட மாட்டானு. என்ன உங்க இஷ்டத்துக்கு வா. டேய், நீ கையடியா போயானு போயானு. ஓ ஓ ஆமா அடிச்சானு அண்ணா. அது இடிச்சு மோதன செவுத்துல மோதன அந்த கம்பியில. நான் ஏன் கடைக்காரன் போயானு விளையாடுறீங்களா? போலீஸ்காரன் அப்படி திருவா அண்ணா சுயம் சத்தா பண்றாங்க. செத்துட்டா செத்துட்டா. ஏறி அவங்க வீடாக்குறாங்க. ஏரியா நீ ஏறி ஏறி என்ன? உன்னை பண்ணுவேன் நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.